theeparavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக தோழர் ஆய்வாளர் திரு அன்பரசு அவர்கள் நம்மோடு. தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நேற்றைக்கு தமிழ்நாடே ஆனந்த கூத்தாடி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாம் ஆனந்த கூத்தாடி இருக்கிறது. காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு அரசு பெற்று தந்திருக்கிறது. இவ்வளவு நாளாக ஆளுநர் என்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மாநில அரசுகளை முடக்கி விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மத்திய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய செம்மட்டி அடி கிடைத்திருக்கிறது. முதல்ல அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் பகிர்ந்துங்களே தோழர்.
நீங்கள் சொல்வது போல தோழர், அது உண்மையாவே இன்றைக்கு இந்தியாவில் மாநிலங்களுடைய தன்னாட்சி உரிமையை, அதாவது சுயாட்சி உரிமையை பாதுகாக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. சுதந்திரம் அடைந்து அல்லது 1950ஆம் ஆண்டு இந்த நாட்டிலே அரசமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட காலத்திலே இருந்து ஆளுநருக்கு சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு காலக்கெடு விதித்ததாக ஒரு வரலாறோ இதோ இல்லை. இது மாதிரி பல காலங்கள் பல்வேறு கோரிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசே கூட பல கமிஷன்கள், ஒன்றிய மாநில அரசுகளுடைய உறவு எப்படி இருக்க வேண்டும் என்று சில கமிஷன் அமைத்திருக்கிறாங்க. அதிலே கூட இந்த பரிந்துரைகள் ஏற்படவில்லை. இத்தனை ஆண்டு காலம் அந்த நாட்டில் ஒரு ஜனநாயகத்தை முழுமூச்சாக எடுத்து செல்வதற்கு தடைக்கல்லாக இருந்தது என்னவென்றால், ஆளுநர்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு என்ன காலம் என்பது இல்லாமல் இருந்தது. அதை இந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட இந்திய ஜனநாயகத்துக்கு, அரசமைப்புக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை, புத்துயிர் கொடுப்பது போல அது கொடுத்திருக்கு. அதுபோல இது வெறும் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்கள் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, Union of States India, that is Bharat shall be union of states என்று சொல்லுகிறது. அந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்கின்ற உயிர்கருவை, மாநிலங்களின் ஒன்றியம்தான் இந்தியா அப்படின்ற கருத்தை வலுப்படுத்துகிறது போன்ற ஒரு தீர்ப்பு. அதை நம்முடைய முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் திறம்பட வாதாடி பெற்று தந்திருக்கிறார்கள். அது எல்லாரையும் போல எனக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான்.
உண்மையில தோழர், இப்போ இந்த ஆளுநர் அப்படிங்கிற அந்த பதவி, இதை வைத்துக்கொண்டு அந்த பாஜக ஆளாத மாநிலங்கள் மீது தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய அரசு என்ன மாதிரியான ஒரு அதிகாரத்தை செலுத்தி வந்தது. ஒரு நம்ம தீர்மானம் இயற்றி அனுப்பணும்னா அதற்கு கையெழுத்து போடாமல் காலதாமதம் ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலமாகவே வந்து நம்முடைய அரசுக்கு அவ்வளவு குடைத்தலைகளை வந்து இந்த ஆளுநர் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாரு. ஆனா இன்னைக்கு இது எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நீதிபதிகள் வந்து ஒரு ஒரு அருமையான தீர்ப்பை வந்து கொடுத்து விட்டு போயிட்டாரு. இப்போ இன்னும் சொல்ல போனா நமக்கு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தராக மாநிலத்தினுடைய முதலமைச்சரோ அல்லது முதல்வர் நியமிக்கிற அந்த அரசு நியமிக்கிற ஒரு நபரோ வந்து வேந்தராக செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணமும் நமக்கு கிடைச்சிருக்கு இதன் மூலமாக. இப்போ இதையெல்லாம் நம்ம பெற்றிருக்கோம். எதிரில் இருக்கக்கூடிய இந்த ஆளுநருக்கு ஏவல் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள், ஆளுநருக்கு வந்து பக்கபலமாக நின்று கைதட்டி சிரித்துக் கொண்டிருந்தவர்கள், இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் புரியுமா? ஏன்னா இன்னைக்கு கூட பாருங்களேன், கொஞ்சம் கூட இதை பத்தின ஒரு புரிதலே இல்லாம, எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ணியே ஒரு கும்பல் வந்து பேசிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து இது எந்த இடத்திலும் இந்த ஒரு தீர்ப்பை வந்து வரவேற்றது, ஏன்னா அவங்களுக்குமே இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆனா இவர்களெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறது வந்து இது ஜனநாயகத்திற்கு எந்த மாதிரியான ஒரு தீங்கை விளைவிக்கக்கூடியது?
ஆம், இது ஜனநாயகத்துக்கு தீங்கல்ல, ஜனநாயகத்தை அழிக்கிறவருடைய சிந்தனை. இப்ப நாம் நீங்க சொன்னது போல இந்த தீர்ப்பை நீங்க முதல்ல பார்க்கணும். இப்ப தீர்ப்பு என்ன கடந்த காலத்துல சொன்னோம்னா, ஆளுநர் சட்டவிரோதமாக செயல்படுகிறார், ஆளுநர் ஜனநாயக மாண்புகளை காலில் போட்டு மிதிக்கிறார், ஆளுநர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சட்டமன்றத்தை செயல்பட விடாமல் முடக்குகிறார், இது அப்படின்னு சொன்னோம். இதையே செய்திகளை நாம் சொல்லுகிற போது அரசியல் என்று சொன்னாங்க. அரசியல் செய்யறாங்க, ஆளுநருக்கு தான் அதிகாரம் இருக்கு, இவங்க பண்றாங்க, அதாவது ஒன்றிய அரசை எதிர்ப்பதாக எடுத்துக்கொண்டு ஆளுநரை எதிர்க்கிறாங்க, ஜனநாயகத்துக்கு நாம் கேடு விளைவிப்பது போல சொன்னாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை நாம் மதிக்காதது போல் பேசினார்கள். ஆளுநரே அப்படி பேசினார். என்ன சொன்னார்? தேசிய கீதம் நினைக்கிறதெல்லாம் நான் சொல்றது அவர் என்ன, அவர் வந்து கான்ஸ்டிடியூஷன் கெட் ஆஃப் ஸ்டேட் அப்படின்ற பொருளை வைத்துக் கொண்டு இப்பெல்லாம் பேசினார். ஆனால் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கின்ற வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம். இந்த தீர்ப்பை விட அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமானது நான் கருதுறேன். அதுல அவங்க சொல்றாங்க, இவர் மிகுந்த அன்கான்ஸ்டிடியூஷனலா செயல்பட்டிருக்கிறான்னு சொல்றாங்க, இவர் போனோஃபைடா செயல்படலன்னு சொல்றாங்க, நேர்மையா செயல்படவில்லை, அரசியலமைப்பு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லீகல்னு சொல்லியிருக்காங்க.
இன்னொன்னு, இவர் எந்த வகையிலையுமே இதே போல மக்களுடைய அந்த மக்களுடைய ஆட்சிக்கு, ஜனநாயக ஆட்சிக்கு அவர்களுடைய விருப்ப உரிமைக்கு தடைகளாக இருக்கிறார் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இத்தனை ஆண்டு காலம் நாம் சொல்லுகின்ற முழக்கங்கள் அல்லது எழுப்பிய கோரிக்கைகள் எல்லாம் அந்த நாட்டில ஜனநாயகத்தை வலுப்படுத்த வேணும் அல்லது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற புள்ளியிலிருந்து வருவதுதான். இப்ப எதிர்த்தரப்பில் இருக்கிறவர்கள் இரண்டு தரப்பு தான் இதுக்கு மதிக்கல. ஒன்று பாஜக, அது வெளிப்படையாக அவர்களும் கூட இன்னும் வாயை திறந்து சொல்லவில்லை, இன்னும் வெளிப்படையாக அவருடைய தலைவர்களை வந்து இன்னும் பேசல. அவருடைய அடிவருடிகள், அடியாட்கள் போன்றவங்க வலதுசாரின்ற பொருளை கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இன்னொன்னு, எப்பயும் போல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக அமைதி காக்கிறது. இது ரெண்டு என்னன்னா, இவர்கள் அடிப்படையிலேயே தமிழ்நாட்டின் உரிமை மட்டுமல்ல, ஜனநாயகம் என்ற கருத்துக்கே எதிரானவர்கள். இப்ப பாஜக கட்சி சொல்லாம இருக்கிறது ஒன்றும் பொருள் இல்லை. அவங்களுடைய நோக்கமே ஜனநாயகம் என்பதால் அவர்களுக்கு கசப்பான சொல் தான். இன்னும் அவங்க அதை வெளிப்படையா சொல்லலை. எப்படி வந்து மதச்சார்பின்மை கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற வார்த்தையே தினமும் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பேசுறவங்க அவங்க தான். செக்குலரிசம் என்பது வந்து சூடோ செக்குலரிசம் சொல்லுவாங்க, போலி மதச்சார்பின்மைன்னு பேசுவாங்க. இது நேரடியாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுற பேச்சு. அதே போல இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் ஒழித்து கட்டுன்றதான் அவங்க வெளிப்படையா சொல்லவில்லை என்றாலும் கூட செய்கின்ற நடவடிக்கைகள் ஃபுல்லா அதுதான். அதுதான் நீண்ட காலமா பார்க்கிறோம். அவர்களுக்கும் ஜனநாயகத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அவர்களுக்கும் மாநிலங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அதனால அவர்கள் கருத்து சொல்வது எதிர்கருத்து சொல்வது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா என்ன ஒரு வருத்தம் இருக்குன்னா, நமக்கு எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாஜகவை சேர்ந்தவர்கள் இவ்வளவு தமிழ்நாட்டு உரிமையை பறிபோவதற்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப பக்கத்துல கர்நாடகாவில போய் இப்படி ஒரு இது வந்தா அவங்க இப்படி பேசுவாங்களா நமக்கு தெரியல. அதாவது பாஜகன்ற கட்சியிலே இருந்தாலும் கூட அந்தந்த மாநிலங்களை சேர்ந்த உரிமை என்று வருகிற போது அதுக்கு குரல் கொடுக்கிற செய்திகளைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம்.
ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் தமிழ்ல கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கருங்காலிகள் என்று சொல்லுவாங்க. அதை இங்கிருந்தே துரோகம் செய்கிறவங்க, இப்படிப்பட்டவர்கள் இங்க இருக்கிறார்களா என்று மக்கள் அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு பிழைப்பை தவிர எந்த நலனும் இல்லை. அரசியல் நலன் இல்ல, மக்கள் நலன் இல்ல, தமிழ்நாட்டின் நலன் இல்ல, ஏன் நாட்டின் மேலே அவர்களுக்கு நலன் இல்ல. இவர்களை பற்றி நாம் பேசுவதனால் ஒன்றும் புரிது இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் நன்கு தெரிந்து நாம் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த அதிமுக என்ற கட்சியை அமைதி காத்திருப்பதற்கு பின்னால் என்றால் அவர்கள் எவ்வளவு பெரிய துரோகிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான். துரோகத்தின் உச்சமாக பழனிசாமி இருக்கிறார் என்பதுதான். இந்த 10 மசோதாக்கள் கிட்டத்தட்ட 2 மசோதா என்று நினைக்கிறேன். 2020ஆம் ஆண்டு அவர்கள் கொண்டு வந்த சட்ட மசோதா, அதற்கே அவர் ஒப்புதல் தரல. அதற்கே சட்ட போராட்டத்தை இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரசு தான் போராடி பெற்று தந்திருக்கு. அது உண்மையாக முதல் வரவேற்றிருக்கணும். இது வந்து ஏதோ ஒரு அரசியல் பிரச்சனை இல்லை. இப்ப நீட்டுக்கு வருவோம், அடுத்த அந்த பிரச்சனை அவங்க சொல்றாங்க. இது மாநிலத்தின் உரிமை, தமிழ்நாட்டின் மாநிலம் மட்டுமல்ல, இந்தியா மாநிலங்களினுடைய உரிமை. அப்போ ஒரு மாநில கட்சி, அதுவும் தமிழ்நாட்டை நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க தான் அந்த சுதந்திர இந்திய வரலாற்றை தமிழ்நாடு அதிகமா ஆட்சி செஞ்ச கட்சின்னு சொல்றீங்க. ஆட்சி செஞ்ச கட்சி தமிழ்நாட்டு உரிமைக்கு ஒரு வரப்பிரசாதம் போல கிடைத்திருக்கிற ஒன்றை ஆதரித்திருக்க வேண்டாமா? எங்களுடைய இதை நாங்க அன்னைக்கு கூட உரிமை கூட கோருங்களேன், நாங்கள் தான் இப்படி ஒன்று நாங்க முதல்ல இப்படிலாம் பண்ணோம், ஆளுநர் ஒப்புதல் தரல, எங்களுக்கு அதுல பங்கு இருக்குன்னு உரிமை கோக்க கூட வாங்கலே, அதை நம்ம வாழ்த்துவோம். அவங்களுக்கு மட்டும் பங்கு இல்லை, எங்களுக்கும் பங்கு இல்லைன்னு சொன்னா கூட அது ஆரோக்கியம். ஆனா அமைதி காக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இன்றைக்கு இருக்கிற அரசியல் நலன் அல்லது இந்த கூட்டணி கணக்குகளை பற்றி தான் பேசுறாங்களா, அமித்ஷா வரப்போறார் இல்லையா? இப்ப நேரம் போய் அதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும், பிரச்சனை ஆகும் என்பதற்காக இருக்காங்க. இது நல்லதும் கூட. அதிமுகன்ற கட்சி தான் தமிழ்நாட்டுக்கு கட்சி தான், தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக இருக்கிற கட்சி தான் என்று அவர்கள் போடுகின்ற முகமூடி இதன் மூலமாக உடைக்கப்பட்டிருக்கிறது, அது கலற்றி எறியப்பட்டிருக்கிறது என்று மக்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம்தான். ஒரு உண்மை வருகிற போது கூடுதலாகவே சில துரோகிகளும் எதிர்கருத்து கொண்டவங்களே அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு என்று நாம் கருதி கொள்ளலாம் நினைக்கிறேன்.
நிச்சயமா. இப்போ இது எதற்காக நான் கேட்க வந்தேன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மாலை ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார். சட்டமன்ற கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை வந்து கூட்டியிருந்தார். எதற்காக அப்படின்னா, அந்த நீட் விஷயத்திற்காக கூட்டியிருந்தார். இந்த கூட்டம் வந்து எவ்வளவு மிக முக்கியமான கூட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை அரசியல் செய்யக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து மிக தெளிவாக உணர்ந்திருப்பார்கள். இதுல பாஜக கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது வந்து ஏன்னா தெரியும், ஏன்னா அவங்க தான் வந்து இதற்கான காரணமே. யாரை எதிர்த்து நம்ம போராடுகிறோமோ அவங்க தான் அதற்கு காரணமே. அவங்க கலந்துக்காததுல எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனா வந்து அதிமுக வாயை திறந்தால் வந்து நாங்கள் தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடுறோம் போராடுறோம்னு பேசிட்டு இருக்க அதிமுக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த நீட் வந்து தமிழ்நாட்டிற்குள் காலடி எடுத்து வைப்பதற்கே மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். தன்னுடைய ஒரு குறைந்தபட்ச கண்டனத்தை கூட தெரிவிக்காமல் நேற்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்திருக்குது, அதை பற்றியும் எதை பற்றியுமே பேசாமல் அந்த கூட்டத்திலையும் கலந்து கொள்ளாமல் இதை புறக்கணித்திருப்பது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் தான். இப்போ அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான ஒரு நகர்வு அப்படிங்கிறது இதை எப்படி பாக்குறீங்க? இப்ப நீட் தேர்வுக்கு வந்து ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அந்த கூட்டத்திலேயே பேசும்போது கூட சொன்னார், என்னென்னலாம் இதற்கு முன்னாடி நாங்கள் செய்திருக்கிறோம், இந்த நீட்டுக்காக என்னென்னலாம் போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், எத்தனை முறை நாங்கள் வந்து தீர்மானத்தை உருவாக்கி நாங்கள் அனுப்பி வச்சோம், அதுக்கு ஆளுநர் என்ன ரியாக்ட் பண்ணாரு, அதே மாதிரி நீட் தேர்வுக்கு பற்றி நாங்கள் ஆராய்வதற்காக ஒரு குழுவை அமைத்தோம் ஏ.கே. ராஜன் தலைமையில. அந்த குழு கொடுத்த பரிந்துரையின்படியில நாங்க என்னென்னலாம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னார். அதற்கு பிறகு பேசின துணை முதலமைச்சரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேவைப்பட்டால் நாங்கள் சட்ட நடவடிக்கையும் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இப்ப நீங்க சொன்னது போல முதல்ல அதிமுக என்ற கட்சி செய்ததற்கு துரோகம் நீங்களே சொல்லிட்டீங்க. ஆனா இதுல என்னன்னா, இது வெறும் நீட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து மாநில உரிமை சார்ந்த பிரச்சனை என்பது ஒரு பகுதி தான். இன்னொன்று அது உயிர்கள் சம்பந்தப்பட்டது. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட உயிர்கள் நீட்டின் பேரால் போயிருச்சு. இதற்கு அடிப்படை காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். ஆனா அந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறதுக்கு அவர் நேற்று ஒரு அறிக்கை வேற விட்டிருக்கிறார். நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். நீட்டே திமுக காலத்தான் கொண்டு வரப்பட்டுச்சு, இப்ப இரட்டை வேடம் போடுறாங்க, அதனால நாங்க பங்கெடுக்க மாட்டோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அப்படி ஒரு பொழுதும் தமிழ்நாட்டில் அது நடத்தப்படலை. கிட்டத்தட்ட அந்த காங்கிரஸ் ஆட்சி முடிய போற காலத்துல இருந்த போது 2013ல காங்கிரஸ் ஆட்சிக்காரன் கொண்டு வந்தா கூட உச்சநீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டது. அதே போல ஒரு முறை நடத்தப்பட்டதும் கூட அதுல இருந்து விலக்கு நாம் பெற்றிருந்தோம். என்ன 2016க்கு பின்னால் பாஜக வந்ததுக்கு பின்னால் இன்னொரு கோர்ட் ஆர்டர், இன்னொரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அதுக்கும் காரணம் பாஜக நோக்கம்தான். இந்த மாதிரியான விஷயங்களை மாநிலங்களுக்கு, அதாவது தமிழ்நாடு போன்ற மருத்துவ கட்டமைப்பில் மருத்துவ கல்லூரி இடங்களை அதிகமாக வைத்திருக்க இடத்தை பறிக்க வேண்டும் என்கின்ற ஒரு, இப்ப நீங்க வரியை பறிக்கிறாங்க இல்லையா, அது போல அந்த இடத்தை பறிக்க வேண்டும் என்ற சின்னப்புத்தியில போடப்பட்டதுதான். அப்படித்தான் அது வந்தது. ஏழை மாணவர்கள் எத்தனை, இப்ப ஒரு டேட்டா சொல்லணும்னா அவங்க ஏழை மாணவருக்கு உதவுச்சுன்னு எத்தனை ஏழை மாணவருக்கு உதவுச்சுன்னு அவங்க காட்டுவாங்களா? ஒரு தகவலும் கிடையாது. ஏழை மாணவர்கள் இயல்பா போய் போடலாம்னு சொன்னாங்க, பண்ண முடியல. ஆனா அப்படி இருந்தது. அப்ப ஜெயலலிதா காலத்திலையும் கூட, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா காலத்திலையும் கூட என்ன இருந்தது, அவர்களும் கூட உச்சநீதிமன்றத்துல தடை வாங்கி விலக்குகள் வாங்கி நடத்தாம வச்சிருந்தாங்க. 2017ல் எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த வரலாற்று உண்மையை மறைத்துவிட்டு, இன்றைக்கு இந்த உயிர்கள் பறிபோவதற்கெல்லாம் காரணம் பழனிசாமி தான் என்கிற உண்மையை மறைத்து விட்டு அவர் நேற்றெல்லாம் ஒரு கதையை சொல்லி இது பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு ஏதாவது சரி பரவாயில்ல, ஒரு கட்டத்துல அரசு மீதி கூட அதை வந்துட்டு போட்டோம், அன்னைக்கு அவருடைய பதவி நலனுக்காக கூட விட்டுட்டு போட்டோம். இன்னைக்கு ஒரு உரிமை போராட்டம் வரப்ப வந்திருக்கணும் இல்லையா? எல்லாரும் மக்கள் அதைத்தானே எதிர்பார்க்கிறாங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்துல நமக்கு கிடைத்த ஆளுநர் விவகாரம் தீர்ப்பை விட இது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனதுதான். இப்ப நான் முதல்ல உண்மையை சொல்ல போனா ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது. ஏன்னா இது கோர்ட் ஆர்டரின் படி இருக்கு. இப்ப நேற்றைய தீர்ப்புல சொல்லப்பட்ட சட்டங்களின்படி கூட இந்த கோர்ட் ஆர்டர் மீறுவது கொஞ்சம் சிரமம் தான். அதுக்கு உறுதியான பல்வேறு வகையான சட்ட போராட்டங்கள் நடத்த வேண்டிய தேவை இருக்கு. அதைத்தான் தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கு, பெரிய பட்டியலை போட்டிருக்கு. அது என்னென்ன வழி இருக்கும். இந்த வரைக்கும் நமக்கு வந்து அரசியலமைப்பின் பேரால், அரசு சட்டங்களின் பேரால் கிடைத்திருக்க அனைத்தையும் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் போட்டதான் ஏ.கே. ராஜன் கமிட்டி. அதுக்கு பின்னால் போட்டதான் பல வழக்குகள் போட்டிருக்காங்க. இன்னும் அந்த வழக்குகள் வந்து பெண்டிங்ல இருக்கு. அரசும் வந்து இதே போல அது ஆளுண்ட இருந்து இந்த சட்ட மசோதா, அந்த நீட் ரத்து மசோதாவை கொண்டு போறதுக்கே கடுமையான போராட்டம் கொண்டு போய் தான் நம்ம வந்து ஒன்றிய அரசு கொண்டு போய் சேர்த்தோம். அது இன்னைக்கு குடியரசுத் தலைவரால் நிராகரிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டிருக்கப்ப அடுத்து என்ன செய்யலாம், இதை நாம் நிறுத்தணுமே, அதுக்கு என்று சேர்ந்து ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்து தான் சொல்லலாம்ல. வந்து இப்ப என்ன இவருக்கு இவங்க நாடகம் ஆடுறான்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ, நீ வந்து சரியான கருத்தை சொல்லு சொல்லணும்ல, அதானே உண்மை ஆக்கப்பட்டது.
இல்ல தோழர், எனக்கு இந்த இடத்துல என்ன ஒரு சந்தேகம்னா, கரெக்ட். இப்ப எனக்கு இந்த இடத்துல என்ன ஒரு சந்தேகம்னா, என்னதான் வந்து இவர்கள் நீட்டை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சும்மா வாயால சொன்னா கூட, இதற்கு முன்னாடி எதிர்க்கட்சியாக இருந்த திமுக, இதற்கு முன்னாடி எதிர்க்கட்சியா திமுக இருக்கும்போது எத்தனை முறை இந்த நீட் தேர்வுக்காக எதிராக களமிறங்கி போராடி இருக்கிறது, எத்தனை போராட்டங்களை செய்திருக்கிறது. அதாவது நான் சொல்றது வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கூட, அதற்கு பிறகு ஆளுங்கட்சியாக வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக அதற்காக போராடி கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிற, இதற்கு முன்னாடி ஆளுங்கட்சியாக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்காக ஒரு வாயை கூட திறக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கிறது. தமிழ்நாடு இதையும் பார்த்து கொண்டிருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது.
இல்ல பார்த்து கொண்டு அதுக்கு தக்க பதிலடி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் பேசுவது ஏதோ ஏமாளிகள் போல நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏதோ திமுக கையை நீட்டிட்டா மக்கள் வந்துருவாங்கன்னு. அது மக்கள் நீங்க சொல்வது போல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக எதிர்கட்சியாக இருக்கும் போது போராடியது, ஆளுங்கட்சியாக இருக்கும் போது போராடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குடியரசுத் தலைவர் நிராகரித்ததுக்கு பின்னும் கூட அதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதுக்கு நாங்கள் போராடுவோம் சொல்லியிருக்கிறாங்க. உறுதியாக அனைத்து கட்சி கூட்டத்தை உள்ளார்ந்த நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நீட் தேர்வை ரத்து செய்யணும் என்பதுல யார் உளப்பூர்வமா இருக்கிறாங்கன்ற உண்மை இந்த கூட்டத்தின் வழியா வெளிவந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, இதை ஒண்ணும் பண்ண முடியாது, இவர் ஒரு நம்பிக்கையின்மையை விதைக்கிறார். நீங்க நீட்டை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், நாங்களும் இப்படிதான் பண்ண முடியல, நீங்களும் பண்ண முடியல, அதனால நம்ம ஏத்துப்போம்ன்ற ஒரு விட்டுட்டு ஓடணும், போராடுவதை விட அதை விட்டு விட்டு ஓடிவிட வேண்டும் அப்படின்ற தன்மைதான் அவர்கிட்ட இருக்கு. எல்லா காலத்திலும் அவருக்கு அப்படிதான் இருக்கு. தமிழ்நாட்டு உரிமைக்காக அவர் நின்றதாக எந்த வரலாறும் இல்லை. தமிழ்நாட்டு உரிமையை அவர் பெற்றுத் தந்ததாக எதுவும் இல்லை. ஆனா என்னென்ன கொடுத்தார் என்பதற்கும் அதுக்கு மிகப்பெரிய சாட்சி இந்த நீட்டு தான். உரிமை போனதோட பல உயிர்களை அன்றாட நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். இப்ப என்ன செய்யணும், ஒரு ஒன்றுபட்ட குரல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் வந்து அவர் சொல்லியிருக்கணும். அதை விட்டுவிட்டு இது முடிந்த கதை என்றுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்ல வர்றாரு. அதை விட என்னன்னா, இன்னைக்கு பாஜக அவர் சுத்தமா என்ன பண்ண விரும்பல, எதுக்கு விரும்பல. நேத்துலாம் விரும்ப வீராப்பா கூட அந்த அறிக்கையை கேட்டிருக்காரு. இப்ப வந்து நீங்க வந்து இந்த நீட்டு தேர்வுக்கு இந்த கூட்டணி வைத்தீங்களே, இந்தியா கூட்டணி, அப்ப நீங்க கேட்டீங்களான்னு. இவர் படித்தாரா இல்லையா அப்பெல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்க நீட்டை நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இவர் எத்தனை முறை போய் நீட்டுக்காக போராடினாரு? இப்ப ஓடினாரே, மறைந்து மறைந்து கார்களில் பதுங்கி பதுங்கி போய் டெல்லியில சந்திச்சுட்டு வந்தார்ல. நீட்டுக்கு இப்படி உயிர் இறந்து போச்சுங்க, எத்தனை உயிர்கள் இருக்குங்க, என்னங்க பண்றீங்கன்னு கேட்ட ஒரு துணிவு இருந்ததா? நேரடியாக போய் சந்திக்கிறதுக்கே அவருக்கு துணிவில்லை. இன்றைக்கே அவருடைய டெல்லியினுடைய ஓனர்ஸ்லாம் வர போறாங்க. அந்த நேரத்துல போய் பகைத்து கொண்டால் என்னவாகும், இதா இருக்கும்ன்ற அந்த துரோகம் செய்வதற்கு கூசாமல் ஒரு இன்னும் கூட்டணி கூட வைக்கல. கேட்ட மறைமுக இன்னும் நாங்க இன்னும் கூட்டணி வைக்கல, தேர்தல் நேரத்துல வருவோம்னு அவர் சொல்றாரு. ஊருக்கே தெரியும், ஆனா அவர் மட்டும் சொல்ல மாட்டார் அவரோட தான் கூட்டணி வச்சிருக்கோம்னு. ஆனா அப்படி சொல்றீங்க, அந்த சொல்ற வார்த்தைக்காகவாது நாங்க இதை எதிர்க்கணும். பாஜக தானங்க காரணம். ஒரு குற்ற ஒரு கொலை நடந்தால் அந்த கொலையை நடத்தியவர் தானே காரணம். அந்த ரோட்ல போனவருக்கு எதுக்கு போகணும்னு நான் சொல்லுவாங்க. இது ஒரு குற்றம். இது ஒரு பெரிய சமூக அநீதி. இது அநீதி செய்து கொண்டிருப்பது பாஜக. அதை இவர் ஒரு நாளாவது சொல்லியிருக்காரா? நீங்க சொல்லுவாங்க போராட வர வேணாங்க. அதிமுக போராடினதா என்ன வரலாறு இருக்கு? அதிமுக அதிகபட்சம் திமுக எதிராக தேவையற்ற போராட்டங்கள் நடத்துவாங்களே தவிர எந்த உரிமைக்காக போராடி இருக்காங்க? ஏதாவது உங்களுக்கு இருந்தா சொல்லுங்க. உங்களுக்கு எந்த உரிமையை பெறுவதற்காக போராடி தமிழ்நாட்டை பெற்றுக் கொடுத்துருக்காங்க? போராடி தெருவில் இறங்கி போராடி பெற்றுக் கொடுத்திருக்காங்களா?
எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
அப்படி ஒண்ணும் கிடையாது. ஒண்ணும் ஒரு வரலாறும் கிடையாது. அப்படி போராட வேணாம். குறைந்தபட்சம் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற பொருளில் குரல் எழுப்புவதற்கு கூட அவருக்கு துணிவில்லை என்பதைத்தான் காட்டிருக்கிறது. இது மிகவும் நல்லதுதான். எனக்கு சொன்னது போல தமிழ்நாடு மக்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய துரோகத்தை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை எதிர்க்கட்சி தலைவர் ஏற்படுத்தி தருகிறார். என்ன இப்ப தொகுதி மறுசீரமைப்பு கூட்டத்துக்கு வந்தாங்க. அன்னைக்கு போனா அம்பலப்பட்டு போயிருப்போம்னு வந்தாங்க. இன்னைக்கு வர வேண்டியதானே. அன்னைக்கு போய் நீங்க டெல்லியை சந்திக்காம இருந்தா ஒருவேளை இன்னைக்கு வந்தாலும் வந்திருப்பார். டெல்லியை போய் இப்ப சந்திச்சு வந்துட்டாரு. அவங்க டெல்லி ஓனர் வேற வர நேரமா இருக்கு. இப்ப போய் நம்ம வந்து அவங்கள போய் என்ன பண்ணிக்க வேண்டாம், பகைச்சு கொள்ள வேண்டாம் அப்படின்னு அவருடைய பதுங்கல் வேலையை காட்டியிருக்கிறார்.
மிக்க நன்றி தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய மிக தரமான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றி தோழர். நன்றி.